ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று என் பிள்ளைக்கு, திருச்செந்தூர் முருகனின் பிள்ளைக்கு ஒன்றல்ல இரட்டிப்பு நற்செய்தி வழங்கியுள்ளேன். கேள். இதற்காக என் பிள்ளை எத்தனை நாள் காத்திருந்தது என்று எனக்கு தெரியும். முருகா முருகா என்று என்னை மனம் உருகி வேண்டி என்னிடம் எவ்வளவு கையேந்தி கேட்டாய். என் பிள்ளையை நானும் பார்த்து கொண்டேதான் இருக்கேன். அன்பின் உச்சத்தில் இருந்தாய். இந்த முருகனின் ஆசீர்வாதத்தோடு உனக்கு எல்லாம் உன் கையில் கிடைக்கப் போகிறது. ஒன்றல்ல இரட்டிப்பு நற்செய்தி. என் பிள்ளைக்கு இரட்டிப்பு நன்மை கிடைக்கப் போகிறது அந்த நற்செய்தியால். தங்கமே, என்னிடம் நீ வாக்கு கொடுத்து கேட்டுவிட்டால் நிச்சயம் நிறைவேற்றாமல் இருக்க மாட்டேன். ஆனால் ஒரு சிலருக்கு உடனடியாக நிறைவேற்றி விடுவேன், ஒரு சிலருக்கு தாமதமாகும் என்று நினைக்காதே. எதது யார் யாருக்கு எப்பப்ப கொடுக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் தான் நான் தருவேன். ஆள் பார்த்து கொடுக்க மாட்டேன். என் பிள்ளையின் மனம் எப்படிப்பட்டது என்று எனக்கு தெரியும். உள்ளம் குளிர்வித்து என்னை மகிழ்விக்கிறாய். என் நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். என் வேலுக்கு பாலை ஊட்டுகிறாய். என் காது செவி குளிர என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். என்னுள் நீ மகிழ்ச்சி ஊட்ட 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 உனக்கு நான் நல்ல செய்தி தந்து கொண்டே இருப்பேன். கவலையே படாதே. இன்று காலையிலேயே உனக்கு நல்ல நாள் துவங்கிவிட்டது. இனி இரட்டிப்பு நற்செய்தி இப்போது வந்துள்ளது. நான் தரும் வரங்களை பெற்று சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். என் முருகனானவர் என்ன செய்தாலும் என்னுடைய நன்மைக்காகத்தான் செய்வார். என் முருகன் செய்யும் ஒவ்வொரு செயலும் என்னை நல்வழிப்படுத்தத்தான் என்று என்னையே முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கும் என் பிள்ளைக்கு கெட்டது நடக்க அப்படியே விட்டு விடுவேனா? இப்போது பார்ப்பதற்கு வேண்டுமானால் உனக்கு கெட்டது நடப்பது போல தெரியும். பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொள்வது போல தெரியும். கஷ்டங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நிரம்பி உள்ளதாக தோணும். ஆனால் இறுதி நொடியில் என் முருகனின் கரம் கொடுத்து நான் காப்பாற்றி வந்துள்ளேன் என்பதை நீ உணர்வாய். சொல்ல முடியாத வேதனையில் நீ இப்போது தவித்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும்.
அதை பற்றியெல்லாம் கவலையே படாதே. இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். உன்னுடைய வேதனைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் அனைத்தும் மறைந்து மகிழ்ச்சி காணும் நாள் இன்றைய நாள். இக்கட்டான சூழ்நிலையில் யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட மற்றவங்களோட கஷ்டத்தில் உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என்பதை நீ நினைக்கிறாய். அங்குதான் நிற்கிறாய் திருச்செந்தூர் முருகனின் பிள்ளை. உனக்கே ஒரு சிலர் பாடம் புகட்டில் இருப்பார்கள். குன்றில் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று. எத்தனை பேர் நீ சொல்லுகுவல் சொல்ல கேட்டுள்ளாய் என்றால் உனக்கு உணர்த்தத்தான், என் அருளை உனக்கு உணர்த்தத்தான். ஆறுதலான வார்த்தை கூட அடிபட்ட மனதை திறந்து வைத்துவிடும். உன் கை இந்த முருகனின் பிடியில் இருக்கும்போது குழப்பமே இருக்கக்கூடாது. இந்த முருகன் இருக்கும் இடத்தில் வீணான பயம் இருக்கக்கூடாது. முருகன் இருக்கும் இடத்தில் பயம் என்ற சொல்லுக்கு இடம் தரக்கூடாது. இந்த முருகனானவன் உனக்கு நன்மைதான் செய்வான். நல்ல காலம் நெருங்கி வந்துவிட்டதால் தான் இரட்டிப்பு நற்செய்தி பெறப்போகிறாய். இந்த சூழ்நிலையிலோ இது தெரியாமல் நீ கலங்கி கொண்டுள்ளாய். கலங்கக்கூடாது. கலக்கம் வரும்போதெல்லாம் எனக்கு என் முருகன் இருக்கிறார், முருகன் இருக்கிறார், முருகன் இருக்கிறார் என்று உன் மனதை சொல்லிக்கொண்டே இருக்கணும். நல்லது நடக்கப் போகிறது, மகிழ்வாக இருப்பேன் என்று நீ நம்பணும், சொல்லணும், நம்பணும். நீ சொல் தப்பே இல்லை. அது முருகனின் அருளால் தான் என் வாயிலிருந்து உன் வாயில் வர வைக்கும் சொற்கள். செல்வமே, எப்போது நீ என்னை தேடினாயோ அப்போதே உன் கண் முன்னால் நான் அமர்ந்து விட்டேன். நினைத்து பார்க்க முடியாத அளவு பல அற்புதங்களை மீண்டும் மீண்டும் பல முறை உனக்காக நிகழ்த்தப் போகிறேன். என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ இப்போது உனக்குள் இருப்பது மறந்து போய் தேடிக்கொண்டிருக்கிறாயே. சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்தவள் நீ. எல்லா சந்தர்ப்பங்களிலும் நான் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் செய்து கொண்டுதான் இருக்கிறேன், இருப்பேன். அதுவரை பொறுமையாக இருக்கணும். என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை செய்யாமல் போவேனா? நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய். அதற்கு நான் பொறுப்பு. நீ விரும்புவது அனைத்தும் தாமதமாகாது. உன் கர்ம வினையின் உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை தட்சணையாக பெற்றுக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உன் முருகன் உண்டாக்கி கொண்டுதான் இருக்கிறேன்.
இதோ அதற்கான நேரம் வந்துவிட்டது. இரட்டிப்பு நல்ல செய்தி. இன்று இதே வேளையிலேயே உனக்கான நாளாக நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். இந்த வார்த்தைகள் இன்று உனக்கானது செவியில் சேர்ந்து விட்டதல்லவா? அப்போதே தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன் என்று. இன்று நீ என்னிடம் வேண்டுதலாக எதுவும் கேட்க தேவையே இல்லை. உன் கோரிக்கைகள் முடிந்ததற்காக, முடித்து வைத்ததற்காக நன்றியை மட்டும் இன்றே இப்போதே சொல்லிவிடு. நீ என்னிடம் நன்றியை கூற அதை நான் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் நான் உனக்கான செயல்முறையை வழி நடத்துவேன். நம்பிக்கையோடு இருக்கணும் என் பிள்ளை. என்னுடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் நீ கொடிகட்டி பறப்பாய் தங்கம். இதில் எந்தவித ஆச்சரியத்திற்கும் இடமில்லை. ஒன்றல்ல, இரட்டிப்பு நற்செய்தி உன் மனதை மகிழ்விக்கப் போகிறது. இதற்குத்தானே நீ ஆசைப்பட்டாய், எவ்வளவோ கஷ்டப்பட்டாய், வாழ்க்கையில் கொஞ்ச நஞ்சமாக அடிபட்டாய் இல்லை. நிறைய முறை நிறைய முறை உனக்கு சொல்ல இதுதான் என்று எடுத்துரைக்க முடியாது, அவ்வளவு கஷ்டப்பட்டு விட்டாய். ஆனால் என் பிள்ளையான நீ இனி கஷ்டமெல்லாம் உன்னை விட்டு விலகி போய்விடும். உன்னுடைய நாட்கள் இனிமையான நாட்களாக இருக்கப் போகிறது. இந்த தருணத்தை அனைவரிடமும் நீ பகிர்ந்து கொள்ளப் போகிறாய். உனக்கானது உன் கையில் கிடைக்கும். உன் முருகனின் அருளால் என்ன என்ன பெற்றாயோ அதை திரும்பவும் ஞாபகப்படுத்திப்பார். உனக்கானது நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். கவலையே படக்கூடாது. முருகன் இருக்கும்போது பயப்படக்கூடாது. முருகன் இருந்தால் நம்பிக்கை என்ற சொல் உன்னிடத்தில் இருக்கணும். நம்பிக்கை இல்லை என்ற வார்த்தை உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. நான் சொல்வதை கேட்டுக்கோ. நிச்சயம் இரட்டிப்பு செய்தி உன்னை மகிழ்விக்க வர காத்து கொண்டிருக்கிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.